அவன் வீட்டுக்கு போனப்ப என்ன நாய விட கேவலமா நடத்துனதுக்காகவா அவங்க கணக்குல நம்ம எதிரி அது அப்படியே இருக்கட்டும் பெரியப்பா இப்போ அவங்க நம்ம சொந்தக்காரங்க இது இப்படியே இருக்கட்டும் பெரியப்பா நீ சொல்றது எதுவுமே விளங்கலையடா எதிரிய ஏமாத்தும் போது நாம சகுனி மாதிரி இருக்கணும் யுத்தம் செய்யும் போது ஸ்ரீகிருஷ்ணன் மாதிரி பிளான் பண்ணும் பெரியப்பா ஏன் வளர்ப்புல உனக்கு இவ்வளவு மூலம் எங்க எதிரா வந்துச்சு வளர்ப்பால வரல பெரியப்பா சேகரோட நட்பால வந்துச்சு எனக்கு என்னவோ இந்த சேகர பாக்கும் போது ஸ்ரீகிருஷ்ணரும் சகனியும் ஒன்னா சேர்ந்து பிறந்து வந்த மாதிரி இருக்கு பெரியப்பா போய் வந்தவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் பண்ணு என் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு காத்துல முத்தம் குடுத்துட்டு இருக்கேன்டா நீ முத்தம் குடுக்கிறது நீ முத்தம் குடுக்கறது விபி பாத்தான்னா எனக்கு கருமாதி டேய் நீங்கள வெளிய வேலை செய்யுங்க வெளிய வேலை பாருங்க போங்க போங்க எவனாவது பாத்துல போறானா பாத்த பாக்கிட்டேன்டா ரொமேன் ஸ்மோ நம்மள கம்மி பண்ணிடவா போல தெரியுது உன் தங்கச்சியை பாரு

ஒரு ரெண்டு poured… <sharpness>

அண்ணாங்க இப்ப ஹாப்பியா நீ கல்யாணம் பண்ண மாறி கிருஷ்ணா முகுந்தா இவனுக்கு தெரிஞ்சு போச்சா தாய்ல மூராரி என்ன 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 மேடர் அவங்க ரெண்டு பேர் மேட்டர் என்ன? அவங்க விஷயம் தெரியுமா? என்னடா இப்படி கேட்ட எல்லாருக்கும் முன்னாடி எனக்கு தெரியும்? ஐ ऍம் சோ லக்கி. சரி அவங்களைக்கே சந்திச்ச. கோவில்ல. ஓ நீ அவங்க வீட்ல சந்திச்சியா? அவங்க ஏன் வீட்லயே சந்திச்சாங்க தெரியுமா? இந்த விஷயத்தை யார்கிட்டயே சொன்னினா தலை வெடிச்சு போய் செத்து போயிடுவோம். ஏற்கனவே எங்க வெடிச்சு போய் தான் இருக்குது. எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கு காபி கொண்டு வா.

ஜோக்கர் வந்துட்டான் அதுக்கு என்ன இப்போ அப்படினா கல்யாணம் பண்ண மாத்தணும் நோ முடியாதா அப்படினா பையனை மாத்திருங்க டேய் கல்யாண பையனை மாத்த முடியலனா பையன் பேரையாவது மாத்துங்களே என்னது பேரை மாத்தறதா சாவ அடிச்சிரவும் உன்னை கல்யாண பையன் பேரை மாத்தலனா பையன் பரலோகம் போய் சேந்துருவான் ஓய் பேரை மாத்தனா நீ பரலோகம் போய் சேந்துருவடா நீங்க போங்காட்டாங்க என்ன மிடில் சரி நீங்க உட்காருங்க நான் எடுத்து சொல்றேன் அண்ணா நமக்கு கல்யாணம் தான் முக்கியமே தவிர பத்திரிக்கையில் எந்த பேர் இருந்தா என்ன கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஐயோ மஞ்சப்பையு சூப்பர் பேரு அதை விட சூப்பர் முகூர்த்தமா ஃபிக்ஸ் பண்ண அண்ணா நீ ஏதோ பிளான் பண்ற ஆனா அது என்னென்டா தெரியல ஆக்சுவலி என்னண்ணா பண்ண போற என்னது சந்திரசேகரா சூப்பர் பேர்ரா சுவாமி சந்திரசேகர் பேட்ஸ் நந்தினி எப்படி இருக்கே சூப்பரா இதுப்பா இந்த பேருங்கிற ஜோடிய யாரும் பிரிக்கவே முடியாது டீல் டோன்னு வச்சிக்கயா அண்ணா நீ லவ்வரு ஹும் ஆவே நடுவுல இது சந்திரசேகர் யாருண்ண லவ்வர் சந்திரு ஆ லாயர் சேகர் இப்ப புரிஞ்சுதா சந்திரசேகர் அது நான் திருவளச்செல்வன் சந்திரசேகருக்கும் திருவளச்செல்வி குணவதி நந்தினிக்கும் வருகிற பங்குனி மாதம் பதினாறாம் தேதி பெரியவர்களால் திருமணம் நிச்சயிக்கப்படுகிறது தெய்வங்களே முன்னாடி நின்று கல்யாணத்தை நடத்தி வைக்கிறது அந்த பொண்ணு மாப்பிள்ள எவ்வளவு கொடுத்து வச்சோம் அவர் ஒரு தூரம் பாக்கணும் சாமி இப்பவே நீ நிறைய பாத்துட்ட

இப்பதா எனக்கு எல்லாமே க்ளியரா தெரியுது. இப்ப பாரு சூப்பரா ஒரு பண்ணி இருக்கற. மாமா, இது வாடா, बच्चा அப்பா, நாலு நாள் அண்ணன் கல்யாணம் நடக்க போது. அது நான் வரேன். நீங்க போங்க. ஆமா, ஆமா, வாங்க, வாங்க அம்மா அப்பா நான். எனக்கு அம்மா அப்பா மாதிரிதானே என் தரப்புல தாம்பளத்தை அவங்களே வாங்கிக்க சொல்லு. சரிதானே சூப்பர் டர்னிங் பாயிண்ட். வாங்க, காட்சை மாத்தி தாம்பளம் பாத்தி வச்சிடலாம் மாமா வாங்க பழத்தை எடுத்துட்டு நம்ம கங்கரா போறது இவங்க ரெண்டு பேரும் என் பிள்ளைக்கு அப்பா அம்மா மாதிரி கல்யாணம் முடியற வரைக்கும் அவங்க இங்கதான் இருப்பாங்க நீ போய் அவங்க ரெண்டு பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணு ரம்யா எடுத்து வந்துருங்க எடுத்துக்கூடியா கிங் குயின்ஸ் மோதரத்தை மாத்திக்கங்க